Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் Sivayogi Sivashakthiman சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவுல எல்லாமே பார்த்துட்டேன். போகாத கோயிலும் இல்லை, பார்க்காத ஜோதிடம் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, ஆனா ஒண்ணுமே நடக்குது. அவர்களுக்குத்தானே இந்த பதிவு. அப்ப அவங்க என்ன பண்ணணும்? பூரண சரணாகதி அடைய வேண்டும் இறைவனிடம். அதை பத்தி அந்த பதிவுல சொல்ல போறேன் விளக்கமா. நீங்க கவனமா கேட்டு தெரிஞ்சுட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நடக்காத விஷயம் நடக்கும், தீராத பிரச்சனை தீரும், வராத வாய்ப்பு வந்து சேரும், கிடைக்காத பொருள் வந்து கைகளில் கிடைக்கும். ஓம் குருப்யோ நம. நற்பவே நற்பவே நற்பவே. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மதன் மகாக்கலம். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ய திமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என் உபாசன மகாவரங்கன். ஓம் மகிஷத் பஜா வித்மகே சண்டகிஸ்தான் தன்னோ வாராகி பிரச்சோதயாத். என்னோட இன்னொரு உபாசன நம் பகலாமுகன். ஓம் பகலாமுகி வித்மகே சம்பிந்தம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். பூரண சரணாகதி. இது சொல்றதுக்கு ஈஸி, ஆனா செயல்படுறது ரொம்ப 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 கஷ்டம். நீங்க கண்டிப்பா இதை செஞ்சுதான் ஆகணும். இப்படி செஞ்சுட்டனாலே உங்களுக்கு பிரச்சனை தீரும். உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு போயிருப்பீங்க, ஜோதிடத்தை பார்த்துருப்பீங்க, அவர் பரிகாரம் சொல்லியிருப்பாரு, அந்த பரிகாரம் செஞ்சிருப்பீங்க, நடந்திருக்காது. அருள்வாக்கு கே போய் கேட்டிருப்பீங்க, அங்க ஒரு பரிகாரம் சொல்லியிருப்பாங்க, அதை செஞ்சிருப்பீங்க, அப்பயும் நடந்திருக்காது. இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயில் போயிருப்பாங்க, அந்த கோயில் போனாலும் இந்த கோயில் போனாலும் எந்த கோயில் போனாலுமே எதுவுமே நடந்திருக்காது. இப்போ என்னதான் பண்றது? அப்போ இவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க தெரியுமா? அப்போ கடவுளே இல்லை போல இருக்கு, அப்போ உண்மைதான் போல இருக்கு, கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க கிட்ட தான் நம்ம சேரணும் போல இருக்கு, நம்ம வேற்று மதத்துல சேர்ந்துக்கலாமா, இல்லை நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்கலாமா, இல்லை நம்ம எங்கேயா ஓடி மறைஞ்சு வாழலாமா, இப்படிதான் நினைப்பீங்க. இந்த விஷயங்கள் கண்டிப்பா உங்க மனசுல வரும். அப்பேற்பட்டவர்கள் தான் இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம் நன்மை நன்மை செய்ய போகுது. அப்போ நல்லா கேட்டுங்க, குலதெய்வம் அருள் இல்லையே எந்த தெய்வத்துடைய அருளும் கிடைக்காது. இது நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க நீங்க கோயில் கோயிலா போறதுனால உங்களுக்கு கிடைச்சிடாது. உங்களுக்கு அந்த கர்மா இருக்கு, எதுவுமே நடக்காது அப்படின்ற ஒரு நேரம் இருந்தாதான் அப்படி நடக்காம இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, குலதெய்வத்தை நீங்க நினைச்சுக்கணும். ஒரே ஒரு ரூபாய் எடுத்து மஞ்சள் துணியில் முடிந்து குலதெய்வம் படம் இருந்தால் வீட்டில் வைக்கலாம், இல்லைன்னா குலதெய்வத்தை பேர் சொல்லி பூஜையில வச்சிடணும். நான் வந்து ஒன்று போறோமா ஒண்டிலன்னு வேண்டிக்கணும், என் பிரச்சனை தீர்த்து வைமான்னு வேண்டிக்கணும், உன்னையே நம்பி இருக்கமான்னு வேண்டிக்கணும், நீ எங்க குலதெய்வமா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஞாபகப்படுத்தணும். இப்படி சொல்லணும், இது பண்ணணும். அடுத்ததாக இஷ்ட தெய்வ வழிபாடு. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் ஒரு சாமி கண்டிப்பா அந்த கோயிலுக்கு தொடர்ந்து போயிட்டு வரணும். இந்த மாதிரி கஷ்டங்கள் நேரும் போது நல்லா கேட்டுங்க, கஷ்டங்கள் நேரும்போது நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, இந்த மாதிரி பரிகாரம் பண்றோம், ஒரு தடவை போவோம் கோயிலுக்கு கொண்டு வரணும், அப்படி கிடையாது. தொடர்ந்து செய்யக்கூடிய எந்த விஷயம் வந்தாலும் பலனை தருன்றது உண்மையான விஷயம்.
ஒரு மந்திரம் சித்தி ஆகிறதுக்கு பாருங்க, லட்சத்தி எட்டு உருவு கொடுக்கணுன்றாங்க. லட்சத்தெட்டு முறையை அந்த மந்திரத்தை சொன்னாதான் சித்தி ஆகும், மனப்பாடமாகும். மனப்பாடமாகி அந்த தெய்வத்துடைய சக்தி கிடைக்கும் நம்மளுக்கு. அது சூட்சமா கிடைக்கும், நம்மளுக்கு தெரியாது, ஆனா அதான் உண்மை. அப்போ இது மாதிரிலாம் பண்ணணும். தொடர்ந்து நீங்க இஷ்ட தெய்வ வழிபாடை வச்சுக்கணும். இப்போ பெரும்பாலும் இப்போ குலதெய்வம் வந்து ஒரு அம்மனா இருக்கட்டும், ஆஹ் இஷ்ட தெய்வம் ஒரு முருகரா இருக்குன்னு வச்சுங்க. குலதெய்வத்துக்கு அந்த வேண்டிட்டு வச்சுட்டு இஷ்ட தெய்வத்தை முருகர் வழிபாடு, முருகர் தொடர்ந்து டெய்லி முருகர் கோயில் போயிட்டு வாங்க, ஒன்றும் தவறு கிடையாது. அந்த இஷ்ட தெய்வம் வேற எந்த தெய்வமா கூட இருக்கலாம். நான் உதாரணத்துக்கு முருகர் சொன்னேன். நீங்க தொடர்ந்து போயிட்டு வரணும். காலையிலயும் போகணும், சாயந்தரமும் போகணும். ரெண்டு வேளையும் தானே கோயில் திறந்து வச்சிருக்கு, ரெண்டு வேளையும் போயிட்டு வாங்க, தப்பு கிடையாது. ஒரு தடவை தான் போயிட்டு வரணும்னு ஏதாவது சாஸ்திரம் சட்டமா சம்பிரதாயமா ஒன்றும் இல்லையே. தொடர்ந்து போயிட்டு வாங்க. வீட்டில் நினச்சிக்கிட்டே இருங்க அந்த இஷ்ட தெய்வத்தை. இஷ்ட தெய்வம்னு என்ன, நம்மளுக்கு பிடிச்சது தானே இஷ்ட தெய்வம். நம்மளுக்கு ஒரு பொருளை இஷ்ட பிடிச்சிருந்தா இஷ்ட பொருள் தானே. நம்மளுக்கு இந்த ட்ரெஸ் தான் பிடிக்கும், நம்மளுக்கு இந்த நகை தான் பிடிக்கும், நம்மளுக்கு இந்த ஆஹ் பழக்க வழக்கம் தான் பிடிக்கும்ன்றது நம்ம இஷ்டப்படுறோம் இல்லையா? அப்போ அது மட்டும் நம்ம ஃபாலோ பண்றோம் இல்லையா? அப்போ இஷ்ட தெய்வத்தைன்ற போது ஏன் நம்ம விட்டுறோம்? கஷ்டமான நேரத்தில் இஷ்ட தெய்வத்தை பிடிச்சிக்கணும். குலதெய்வத்தை முதல்ல நினைச்சிக்கிட்டு அதுக்கு வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வத்தை பிடிச்சிக்கணும். தொடர்ந்து அதை வழிபாட்டு பண்ணிட்டு வரணும். இந்த ரெண்டும் பண்ணணும். இந்த ரெண்டும் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது நல்லா கேட்டுங்க, உங்களுக்கு அந்த இஷ்ட தெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துறீங்களா, அது ஒண்ணு. அதனுடைய நாமாக்கள் இருக்கும். முருகர்னா ஓம் சரவணபவ, அம்மன்னா ஓம் சக்தி, சிவன்னா ஓம் நம சிவாய, சிவாய நம, சிவ சிவ இப்படி சொல்லலாம். பெருமாள்னா ஓம் நமோ நாராயணா. இது மாதிரி அந்த மந்திரங்களை தொடர்ந்து ஜபித்து வர வேண்டும். மந்திரங்களை ஜபித்து வரணும். அந்த தெய்வத்துடைய பெயர், இப்போ இஷ்ட தெய்வம் ஒரு கடவுள் இருக்காருன்னா அந்த பேர் தொடர்ந்து சொல்லிட்டு வரணும். கலியுகத்துல பாத்தீங்கன்னாக்கா இறை நாமாக்களை வழிபடுவதன் மூலம்தான் முக்தி அடைய முடியுன்றது கலியுகத்துல சொல்லப்பட்டிருக்கு. அன்னதானம் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இந்த தானம் பண்ணுங்க, ரத்த தானம் பண்ணுங்க, உடல் உறுப்பு தானம் பண்ணுங்க, எது வேணாலும் பண்ணுங்க. ஆனால் இறை நாமாக்களை சொல்வது பக்தி. அந்த பக்தி தான், பக்தி யோகம் தான் கலியுகத்துக்கு சிறந்ததுன்னு கலியுகத்துல சொல்லப்பட்டிருக்கு, கலியுக சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. சரியா? அதனால இறை நாமாக்களை தொடர்ந்து வழிபட வழிபட அதுதான் பூரண சரணாகதி. தொடர்ந்து அதே சிந்தனையா இருக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டிராவல் பண்ணும்போதே ஜெபமாலை வச்சு உருட்டிகிட்டே இருப்பாங்க. ஜெபமாலை ஏன் உருட்டுறாங்கன்னா அந்த தெய்வத்தை சொல்றதுக்கு. வெறுமா சொல்றதை விட ஜெபமாலை உருட்டும் போது அந்த கணக்கு வரும், நம்மளுக்கு அந்த எண்ணங்களும் ஓடிக்கிட்டே இருக்கும், கையில உருட்டிக்கிட்டே இருப்போம். இதுதான் இதுதான் உண்மையான விஷயம். அப்போ அந்த இறைநாமங்களை தொடர்ந்து செய்து வருவதனால் இந்த நான் சொன்ன மெத்தட்ல இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே குலதெய்வம், இஷ்ட தெய்வம், இந்த இறைநாமாக்கள் இதெல்லாம் சொல்லிட்டு வந்து பூரண சரணாகதி அடைஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்க உங்களுக்கு நடக்காத விஷயங்கள் நடக்கும், கிடைக்காத பொருள் கிடைக்கும், எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும், கர்மாக்கள் குறையும். இது மாதிரிலாம் பண்ணும். இது பண்ணிட்டே வரும்பொழுது தான தர்மங்கள் நிறைய பண்ணிட்டு வரணும். இது முக்கியமான விஷயம். தான தர்மங்களோட நல்லா கேட்டுங்க, தர்மன்றது அவங்க கேட்டு நீங்க கொடுக்கறது, தானம்ன்றது நீங்களா கேட்காம கொடுக்கறது. இந்த கேட்காம கொடுக்கக்கூடிய தானங்கள் செய்ய வேண்டும். நீங்களே வாலண்டியர் போய் கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை பயங்கரமா முடியாம இருக்குன்னா இந்த சொன்ன முறையில செஞ்சுக்கிட்டு குலதெய்வத்துக்கு வேண்டிக்கிட்டு இஷ்ட தெய்வ வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டு, ஆஹ் மந்திரங்கள் தெரிஞ்சா மந் மூல மந்திரம் ஜெ ஜெபிச்சுக்கிட்டு, இல்லை இறை நாமங்கள் தெரிஞ்சா தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு, தானங்கள் செய்ய வேண்டும். தானங்கள்னா நீங்களே விரும்பி போய் செய்யணும். உங்களால் உங்கள் வசதிக்கு என்ன செய்ய முடியுமோ செய்யலாம். சாப்பாடு கொடுக்கலாம், தண்ணி கொடுக்கலாம், உடை வாங்கி கொடுக்கலாம். இல்லை பழைய உடை இருந்தால் அது புதுசாக துவைச்சி அயன் பண்ணி அதை கொண்டு போய் கொடுத்துட்டு வரலாம். அனாதை ஆசிரமத்துக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் நிறைய இருக்குது. தெருநாய்ங்களுக்கு உணவு கொடுக்கலாம், காகத்துக்கு தொடர்ந்து உணவு கொடுக்கலாம், மா பசு மாடுகளுக்கு நடப்பனை ஊர்வனை பரப்பனை எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுக்க கொடுக்க நல்லது. எறும்பு புற்றுகளுக்கு உணவு கொடுக்கலாம். அதெல்லாம் கொடுத்தா நிறைய சாப் நிறைய பேர் சாப்பிட்ட மாதிரி கணக்கு அதுக்கு. அதுதான் உண்மையான விஷயம். அதுக்கு போடுவாங்க, சக்கரை போடுவாங்க, மாவு அரிசி மாவு போடுவாங்க. இது மாதிரிலாம் போட்டால் நல்லது. அப்போது இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கனாலே பூர்ண சாதனை அடைஞ்சிடுவீங்கன்னு சொல்லி உங்களுடைய அந்த பலன் பூர்ணமாக கிடைக்கும்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வேன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.